பத்திரிகையாளர் சஞ்சீவி சடகோபன்ட்ட ஸ்பெசிஃபிக்காக ஒன்று கேட்கணும். bjp யோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. போன தேர்தலில் 74, இப்போ 90, 101 இடத்துல நின்று 90 இடங்களில் ஜெயிக்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய வெற்றி. ஏறத்தாழ மகாராஷ்டிரால இதே மாதிரி தான் நடந்தது. அந்த கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளை விட, மாநில கட்சிகளோட இவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் அதிகம். இன்னொன்று, இந்த கூட்டணி எல்ஜேபி வந்த பிறகு பஸ்வான் சிராஜ் பாஸ்வானுடைய வருகைக்கு பிறகு அவர் தான் கேம் சேஞ்சரா என்ன? உங்க பார்வையில் இது இந்த வெற்றிக்கு எது காரணம்னு நினைக்கிறீங்க?
bjp பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு வார் மிஷின் சொல்லுவோம். ஸோ 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பார்த்தோம்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் மட்டும் தான் அறிவிக்கல பீகாருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபினான்ஷியல் எய்ட் பீகாருக்கு. அதே மாதிரி பாட்னாலேருந்து கிட்டத்தட்ட எல்லா ஜோனுக்கும் ஹைவே அமைச்சாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மக்கானா போர்டு அமைச்சாங்க. ஃபார்மர்ஸ்க்கு வந்து மக்கானா வந்து அந்த லோட்டஸ் சீட்லேருந்து விளையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருள், அதுக்கான ஒரு போர்டு அமைச்சாங்க. தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பூர்ணியாவில் வந்து கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட், தார்பங்கால வந்து ஒரு பெரிய எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல், இது மாதிரி பல விஷயங்களை தொடர்ந்து அறிவிச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்ன்ற நரேட்டிவ் வந்து தொடர்ந்து அவங்க புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கடைசியில் வந்து இந்த 10,000 ரூபாய் பெண்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது it's an experiment இல்லையா? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசில் சிவராஜ் சிங் சௌஹான் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது லாட்லி பெஹன் ஸ்கீம் அறிவிச்சாங்க. ஸோ தொடர்ந்து மகாராஷ்டிராவில் லாட்கி பெஹன் ஸ்கீம்ன்ற விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணி அந்த காஸ்ட் கன்சால்டேஷன் அப்படின்ற விஷயத்தை டோட்டலாக உடைச்சிட்டாங்க. ஏன்னா மகாராஷ்டிராலையும் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட விஷயங்கள் எப்படின்னா முஸ்லிம்ஸ், குன்பி, மராட்டாஸ் அண்ட் தலித்ஸ் வந்து they'll totally come towards Congress alliance மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி வந்து இப்போ ஒரு கான்ஸ்டியூன்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 40% யாதவ்ஸ் இருக்காங்க அப்படின்னா 20% தான், அதாவது ஒரு பெண்கள் வந்து அதில் 20% இருப்பாங்க இல்லையா? ஸோ பெண்கள் எல்லாம் வந்து இந்த 10,000 கொடுத்து அந்த வாக்குகளை பிரிச்சிடுறாங்க. ஸோ மீதம் இருக்கக்கூடிய 20% தான் வந்து இந்தியா அலையன்ஸ்க்கு வந்து வாக்களிக்கிறாங்க. நீங்கள் இன்னொரு கேட்ட கேள்வி வந்து bjp எப்படி ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளோ வந்தது, எல்ஜேபியோட டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்டீங்க இல்லையா? ஸோ bjp வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோஷியல் இன்ஜினியரிங் பயங்கரமாக பண்ணாங்க அந்த அலையன்ஸ் வச்சு. ஏன்னா ஒரு பெரிய தேசிய கட்சியாக நேஷனல் லெவலில் ஆளக்கூடிய கட்சி, அதே மாதிரி வந்து நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சராக இருக்காரு, இத்தனை முறை முதலமைச்சராக இருக்காரு. அவங்க போய் எதுக்கு வந்து சிராக் பாஸ்வான் கிட்டையும் அல்லது மாஞ்சி கிட்டையும் வந்து எவ்வளோ இறங்கி போகணுன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பத்திரிகையாளர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி முஸ்லிம்ஸ் அண்ட் யாதவ்ஸ் கன்சால்டேஷனை தாண்டி ஒரு கவுண்டர் கன்சால்டேஷன், ஒரு கவுண்டர் போலரைசேஷன் உருவாக்கணும்னு நினைச்சாங்க bjp. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே bjp க்கான இந்துத்துவ ஓட்ஸ் இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா சமர்ஸ் அண்ட் ரவிதாஸ்ன்னு சொல்லக்கூடிய எஸ்சி, அதுக்கு மேலே பாஷ்வான்ஸ், அதுக்கு மேலே ஓபிசியில் பூமிஹார்ஸ், குஷ்வாஹாஸ், அதுக்கு மேலே இந்த இபிசிஸ் எல்லா கம்யூனிட்டி கொண்டு வந்து ஒரு அடுக்கில் வைக்கும் பொழுது அவங்க அடிக்கிட்டே போகிறாங்க, யாரெல்லாம் நம்மளுக்கு வாக்களிப்பாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கிட்டே போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஓட் ட்ரான்ஸ்ஃபரும் அதுக்கேற்ற மாதிரி ஆகுது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா எல்ஜேபி கூட கண்டெஸ்ட் பண்ணது 29 சீட்டு, ஆனால் கிட்டத்தட்ட 21 சீட் வின் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மாஞ்சி அவர் இவ்வளோ சீட் எதிர்பார்க்கணும் எதிர்பார்க்கல, ஆனால் அவர் கூட கிட்டத்தட்ட 4 சீட்டில் இப்போ முன்னில் இருக்காரு. ஸோ இந்த சோஷியல் இன்ஜினியரிங் இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய அளவில் நடந்திருக்கு. அதுதான் வந்து இந்த ஸ்ட்ரைக் ரேட்டுக்கான காரணம். மறுபக்கம் பார்த்தீங்க அப்படின்னா congress அண்ட் ஆர்ஜேடி எதிர்பார்த்த ஒரு விஷயம். இன்னொன்று என்னன்னா, தோழர் பெருமாள் மணி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சார். குற்றச்சாட்டு கிடையாது, இது பொதுவான விவாதம். ஏன் வந்து congress வந்து தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராக அறிவிக்கல அப்படின்னு, முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கலன்னு. rahul gandhi மற்றும் congress பயந்தது ஒன்று தான். ஏன்னா யாதவ் முஸ்லீம் கன்சல்டேஷன் மட்டும் தான் நடக்கும் தேஜஸ்வி யாதவ் அறிவிச்சா. congress வாக்களிக்கக்கூடிய அந்த மகாதலித் கம்யூனிட்டி, ரவிதாஸ், சமர்ஸ் போன்ற கம்யூனிட்டிஸ் எல்லாம் நம்மளுக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பயத்தால மட்டும்தான் தவிர இதுக்கு பின்னாடி பொலிட்டிக்கல் ரீசன் எதுவும் கிடையாது. ஏன்னா அதுதான் congress ஓட இன்னர் சோர்ஸ் சொன்னது. ஏன்னா வேற எதுவும் பொலிட்டிக்கல் ரீசன் கிடையாது இல்லையா. Congress doesn't have a CM face there. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பிசிசி சீஃபாக இருக்கக்கூடியவர் ராஜேஷ் ராம், அவர் வந்து அவர் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்து, ஷக்கீல் அகமது கான்ன்றவர் ஒரு congress சிஎல்பி லீடராக இருக்காரு. ஸோ ஒரு சிஎம் ஃபேஸ்ன்றது congress யாரும் கிடையாது. அவங்க பயந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தேஜஸ்வி யாதவ் அறிக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து அந்த consultation of Yadavs and Muslims மட்டும் நடக்கும், மற்றவங்கெல்லாம் இன்ஃபேக்ட் ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 80ஸ்க்கு 90ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா congress க்கு இந்த ராஜ்புட்ஸ் அதே மாதிரி பிராமின்ஸ் போன்ற கம்யூனிட்டி வாக்களிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மகாதலித்ஸ் அண்ட் எஸ்சி ஜாட்டவ்ஸ் அண்ட் ஷமர்ஸும் வாக்களிப்பாங்க.
congress வந்து தன்னுடைய பாரம்பரியமான வாக்குகள் இருக்குல்ல, அதாவது முன்னேறிய சமூகத்தினருடைய வாக்குகளை bjp யோட எழுச்சிக்கு பிறகு அந்த சமூகத்தோட வாக்குகளை இழந்துருச்சு.
ஸோ இந்த வாக்குலாம் அவங்கள விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக தான்.
ட்ரெடிஷ்னலாக அவங்களுக்கு வாக்கு போட்டுட்டு இருக்கிற வட இந்தியாவில் தலித் பிரிவினருடைய வாக்கு தான் வந்து அவங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலையே அவங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுத்துச்சு உத்தரப்பிரதேசத்தில். ஆனால் பீகாரில் அது வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. நீங்கள் வந்து பிரச்சாரத்தில் congress என்ன செஞ்சது, rahul gandhi என்ன எஃபர்ட் போட்டார்? நீங்கள் சொல்கிறீங்க பிரைம் சிஎம் கேண்டிடேட்டாக தேஜஸ்வி அறிவிச்சா பேக்லாஷ் ஆகிடும் அப்படின்னு கருதுனாங்க, அதனால அது அறிவிக்க தயங்கினாங்க, வேற எந்த நோக்கமும் இருக்கிறதா தெரியலன்றீங்க. அப்படி என்றால் இவங்களுக்கு என்ன சொன்னாங்க? நீங்க சிபு சோரன் அவங்க ஆதரவு தெரிவித்து அவங்க வந்தப்ப ஏன் அவங்கள ஏற்றுக்கொள்ளலை, ஒவைசியை ஏன் ஏற்றுக்கொள்ளலை? இவங்க அறிவிச்சது மாதிரி ஒரு வலிமையான கூட்டணியை கொகசிவா எடுத்துட்டு போறதுக்கு என்ன எஃபர்ட் போட்டாங்க, என்ன பிரச்சாரத்தை rahul gandhi அங்க பண்ணாரு? இந்த கொஸ்டின்ஸ் வருதே.
ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா ஜேஎம் உடைய டாமினேஷன் வந்து ஜார்க்கண்டில் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஜார்க்கண்ட் தேர்தல் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா RJD try to enter Jharkhand. அந்த டைம்ல கிளியராக ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரு 20 வருஷம் முன்னாடி ஒரே ஸ்டேட்டாக இருந்தது. அதனால they had a clear limits. இந்த மாதிரி ஜார்க்கண்ட் தேர்தல் நடக்கும்பொழுது ஆர்ஜேடி உள்ள வரக்கூடாது, இங்கே தேர்தல் நடக்கும்போது நாங்கள் உள்ள வர மாட்டோம். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சவுத் பார்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 எஸ்டி சீட் இருக்கு. அந்த சீட்டை வந்து ஈஸியாக கன்சல்டேட் பண்ணுறதுக்கு முடியும். ஒருவேளை ஜேஎம்எம் ஆதரவு இது பண்ணாங்க. பட் வெளியே இந்த ஆதரவு கொடுத்தாங்க இல்லையா, அது கூட பெருசாக இம்பாக்ட் காட்டல. ஸோ பொலிட்டிக்கல் கால்குலேஷன் இருக்கு. இப்போ ரெண்டு பேரும் தனி பெருமையான பெரிய கட்சி, அவங்க ரீஜனில் வந்து ஜேஎம்எம் ஜார்க்கண்டில் பெரிய கட்சி. ஸோ அந்த லிமிடேஷன் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. என் ஸ்டேட்டுக்குள்ள நான் வரமாட்டேன், உன் ஸ்டேட்டுக்குள்ள நீ வராதுன்ற மாதிரி ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. சி எம்ஐஎம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல அந்த இஸ்லாமிய வாக்குகள் போச்சு அப்படின்னா தொடர்ந்து ஒரு நம்மளே எதுக்கு வளர்த்து விடணும் ஒரு தேர்ட் ஃப்ராண்ட்டை, ஒரு இஸ்லாமுக்கான ஃப்ராண்ட்டை? ஏன்னா it is always a Congress vote bank. நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாலையும் எம்ஐஎம் கண்டெஸ்ட் பண்ணாங்க. கர்நாடகாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடடாக எல்லா வாக்குகளும் congress பக்கம் வந்தது. அதே மாதிரி தெலுங்கானாவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நடந்த ஜூப்ளி ஹில்ஸ் தேர்தலில் எம்ஐஎம் congress ஆதரவு தெரிவிச்சாங்க, which is local support. ஆனால் Congress should be the main party for the minorities நினைக்கிறாங்க congress. அதுக்கு வந்து இன்னொரு ஸ்பேஸ் கொடுத்தா இன்னைக்கு ஒரு 6 சீட் கேட்பாங்க, நாளைக்கு வேறு ஸ்டேட்ல இன்னும் 10 சீட்.
இல்லை, congress க்கு வந்து ரெண்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. ஒன்று வந்து congress ஓட கூட்டு சேர்ற கட்சிகளுக்கு எல்லாருக்கும், அது கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, விசிகாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆர்ஜேடியாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு bjp யை வீழ்த்தணும் அப்படின்ற இன்டென்ஷனில் congress ஓட சேர்றாங்க. ஆனால் congress க்கு என்ன இருக்குன்னா, ஒன்று தேசிய கட்சி, தேசிய தேர்தல்னா எங்களோட இருங்க, மாநில தேர்தல்னா உங்கள் சக்தியில் நீங்கள் ஜெயிச்சு வாங்க. அது ஆம் ஆத்மியாக இருந்தாலும் அல்லது ஆர்ஜேடியாக இருந்தாலும் இவங்க ஏன் வளர்ந்துடணும், congress ஐ மீண்டும் உயிர்ப்பிக்கணும், congress இழந்த கிரவுண்டை congress ரீகெயின் பண்ணணும், கட்சி வளர்ச்சியும் அந்த தேர்தலோட பார்க்குற ஒரு அந்த தேர்தலை ஜெயிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட்டை தாண்டி தங்கள் கட்சிக்கு என்னன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு சுயநலனோட அணுகுறாங்க, யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் அணுகுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.